ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
நாம் தொடர்ந்து அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல் குறிப்புகள் குறித்து சிந்தித்து வருகிறோம். பொதுவாக அப்பாடல்களில் வந்த குறிப்புகளை மேலோட்டமாக பார்க்கும்போது வெவ்வேறு இடங்களை சொல்வது போல தோன்றினாலும், வெவ்வேறானவர்களுக்கு பொருந்துவது போல தோன்றினாலும், ஒரு குறிப்புடன் மற்றைய குறிப்பை தொடர்பு படுத்தி புரிந்து கொள்ள முயலும் போது அது ஒரு இடத்தையே அதன் சுற்றுச்சூழல்கள், பாதைகள், சுற்றிலும் உள்ள ஆன்மீக தலங்களை விவரிப்பதை அறிய முடிகிறது. அந்த வகையில் அதிலுள்ள பல குறிப்புகளை வைத்தே அப்பாடல்களில் குறிப்பிடப்படுபவர் பிறப்பிடம் காவிரிக்கரை என நிறுவி வருகிறோம். இப்போது அது ஏன் கன்னியாகுமரி அல்லது திருவனந்தபுரமாக இருக்கக்கூடாது என எழும் கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். முத்துநகரின் தென்மேற்கே முல்லை நில நதியோரம் பித்தன் அருளுடன் பிறப்பெடுப்பான் இவ்வருமருந்தென்ற தேவவாக்கினை இட்டுடைத்தேன் பிறர் அறிந்திடவே என்ற குறிப்பும், மலைநாட்டோரம் நல்லறவாய் ஓடும் கால்வாய்க்கரையில் உயிர்வரம் பெற்றிருப்பான், பாம்பை பஞ்சனையாக்கி உறங்கும் அனந்தன் புரிக்கருகே இவன் பிறப்பான், இருவர் உறைவிட தூரமது அரை நாள் நடைபயணம் என்ற குறிப்பும் திருவனந்தபுரத்திற்கு அருகில் பிறந்திருப்பார் என்ற கருத்திற்கு ஏற்புடையதாக இருக்கும். இந்த இரண்டு குறிப்புகளுடன் அவ்வின்முகன் உதிப்பது முக்கடல் பொதிந்த கன்னியின் முறைவாசல் குடக்கே ஒழுகும் நதியூர் மாயோன் ஒருவன் பாம்பினில் பள்ளி கொள்ள அவன் தெற்கொரு காதம் தொலைவில் பொன்மடியொன்றில் பூப்பான் என்பது புவி பொய்த்தாலும் பொய்க்காதென்பேன் என்ற குறிப்புடன் இயைந்து போக வேண்டும். இக்குறிப்பிலுள்ள முக்கடல் பொதிந்த கன்னியின் முறைவாசல் என்பதை கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் என எடுத்துக்கொண்டால் அக்கோவிலுக்கு குடக்கே, அதாவது மேற்கே ஒழுகும் நதியூர் மாயோன் ஒருவன் பாம்பினில் பள்ளி கொள்ள என்பதற்கு பொருந்துவது போல திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில் இருக்க வேண்டும். மேலும் ஒழுகும் நதியூர் என்பதற்கு திருவனந்தபுரம் பொருந்த வேண்டும். அதற்கான தரவுகள் அதற்கான தரவுகள் நாம் அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் திருவனந்தபுரம் கன்னியாகுமரிக்கு மேற்கில் இல்லை, வடமேற்கில் உள்ளது. குறிப்பு தெளிவாக மேற்கில் என உள்ளது. வடமேற்கே என்பதை வடக்கில் சேர்ப்பதா அல்லது மேற்கில் சேர்ப்பதா என்ற வினாவிற்கு மேற்கில் சேர்க்கலாம் என கருத தலைப்படலாம். என்றாலும் முத்துநகரின் தென்மேற்கே என்றும் தில்லைக்கு தென்மேற்கே என்றும் தெளிவாக சொல்பவர் இங்கும் வடமேற்கு எனதானே குறிப்பிட்டு இருப்பார் என்ற சந்தேகம் வருகிறது. திருவனந்தபுரம் என கருதுவதற்கு நமக்கு சந்தேகம் தரும் இக்குறிப்பில் உள்ள தகவல்களை ஒதுக்கிவிட்டு திருவனந்தபுரத்திற்கு தெற்கில் ஒரு காதத்தில் பிறந்து இருப்பார் என்பதை மட்டும் இக்குறிப்பில் இருந்து எடுத்துக்கொண்டு மற்றும் ஒரு குறிப்புடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். தில்லைக்கு தென்மேற்கே ஏழைந்து காதம் நிலம் கடந்து முல்லைக்கு பேர் போன முப்பாட்டன் புலம் தாண்டி முன்னறிந்த சேரன் எல்லைப்புறத்தில் திருமால் துயில் களைந்து பீறிட்டோடும் வட்டாற்றின் தெற்கில் இப்பெருமான் இறங்கும் பொற்தலம் தென்பட்டது எனும் குறிப்புடன் உள்ள ஏனைய குறிப்புகளை கூட கவனத்தில் எடுக்காமல் வட்டாற்றிற்கு தெற்கே என்பதற்காவது பொருந்துகிறதா திருவனந்தபுரம் என பார்க்கலாம். அதுவும் இல்லை. தாமிரபரணி ஆறு ஆனைமலை பகுதியில் தொடங்கி மன்னார் வளைகுடாவில் கடலில் கலக்கிறது. ஆகையால் வட்டாற்றிற்கு தெற்கில் என்பதற்கு பொருந்த வாய்ப்பு இல்லை. சிலர் இதை இல்லை இல்லை இது பிறப்பிடம் குறித்து குறிப்பு இல்லை, அவர் குடிபெயர்ந்த இடம் எனலாம். அதை ஏற்க தடையாக மொட்டுகள் இரண்டரும்ப முல்லை நிலம் விட்டு தமிழ் பரப்பின் தலைபதியாம் நெய்தல் நிலம்பெயர்ந்தான் என்ற குறிப்பு உள்ளது. இக்குறிப்பு தமிழ் பரப்பின் தலைப்பதிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்கிறது. சேரர்களின் தலைநகரமாக கூட நாகர்கோவிலோ கன்னியாகுமரியோ இருந்ததில்லை. இன்று கரூர் என அழைக்கப்படும் வஞ்சிதான் சேரர்களுக்கு தலைநகராக இருந்துள்ளது என்பதே வரலாற்று ஆய்வாளர்களால் நிறுவப்பட்டுள்ளது. ஆகையால் இடம்பெயர்ந்த குறிப்புக்கும் பொருந்தவில்லை என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெளிவாகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக தொல்லை தந்துடல் அல்லும் எல்லை கடந்த எப்பிணியையும் வெல்லும் முல்லைவன மூலிகை ஒன்று நெல்லையப்பன் நிலந்தொட்ட தென்பொதிகை கரம் பிடித்த மோதிரமணி வரைக்கப்பால் அகத்தியர் அருள் பொதிந்து அகமிருப்பதை புறம் தந்து புதிர் அவிழ்ப்பாய் நல்லோர் நலம் பெற அருள் தருவாய் பரம்பொருளை என்ற குறிப்பில் மோதிரமணி வரைக்கப்பால், அதாவது பொதிகை கரம் பிடித்த மோதிரமணி வரைக்கப்பால், அதாவது அந்த வட்டாரத்திலேயே இல்லை என தெளிவாக குறிப்பிடுகிறது.